பொதுமக்களை கோயில் வாசல கூட்டி வைக்கிறதுக்கு உனக்கு தேர்தல் ஆணையம் அனுமதி கொடுத்துச்சா? தேர்தல் ஆணையத்துக்கு அனுமதி வாங்கிட்டு வந்தியா? நீ என்ன பொறுப்பாளர்? என்ன பொறுப்பாளர்? என்ன பொறுப்பாளர்? என்ன பொறுப்பாளர்? என்ன பொறுப்பாளர்? என்ன பொறுப்பாளர்? இன்னைக்கு இங்கதான் நிப்போம். இரவு பத்து மணி வரைக்கும் இங்கதான் இருப்போம். நீ நானும் பாத்துடலாம். நீ பத்து மணி வரைக்கும் இங்கதான் இருப்போம். பத்து மணி வரைக்கும் இங்கதான் இருப்போம். நீ என்ன சொல்லுவ? என் சின்ன பையன் வந்து ஐயா, சின்ன பையனை பார்த்து பயப்படுவீங்களா? கோழைகளா? நான் திமுக காரன் கோழைகளா? நான் திமுக காரன் கோழை.
அட அமைதியா இருங்கப்பா, அவங்களே அமைதியா இருந்தா நீங்க வேற கொஞ்சம் கம்மன் இருங்க. இலவசமா பேருந்து விட்டோம்ல, ஓசியில பஸ் விட்டோம்ல, ஓட்டு போடு. ஒரு மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம்ல, ஓட்டு போடு. ஏரி வேலைன்னு சொல்லிட்டு மாசம் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வாங்குறல்ல, ஓட்டு போடு. இதுதானே இததானே சொன்னாங்க. அதுவும் இல்லாம இப்ப ஒரு டீயை கொடுப்பாங்க, ஒரு நாளைக்கு இருநூறு முந்நூறுன்னு கொடுப்பாங்க. தேர்தல் நெருங்கும் போது ஒரு நாளைக்கு ஆயிரம் ரெண்டாயிரம்னு கொடுப்பாங்க. இதை தவிர வேற எதுவுமே இல்ல இவங்க கிட்ட எதுவுமே இல்ல. ஆனா நான் வந்து வந்தேன்னா நம்ம தொகுதியோட எம்எல்ஏவா நான் வந்தேன்னா என்னென்ன பண்றேன்னு சொல்லவா? ஒரு நிமிஷம் கேளுங்க. இப்ப ஒரு ஒரு மாசத்துக்கு ஆயிரம்னா ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய் கணக்கு வருதா? முப்பது ரூபாய் ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய் கொடுத்துட்டு இவ்வளவு பெருமை பேசிக்கிறாங்களே, நான் என்ன பண்ணுவேன்? இந்த ஊர்ல என்ன விளையுது, இந்த ஊரை பக்கத்துல என்னென்ன விவசாயம் எல்லாம் செழிப்பா இருக்குதுன்றத பார்த்து அதுக்கான தொழிற்சாலையை வச்சுருவேன். இப்ப ஆடு மாடு வளர்த்தல் இங்க நல்லா இருக்குன்னா அத அதை சார்ந்த தொழிற்சாலை வச்சு அதை மதிப்பு கூட்டு பண்ற மாதிரி ஒரு தொழிற்சாலை வச்சிருவேன். பாலுல இருந்து தயிர், வெண்ணெய், மோர், வெண்ணெய் எல்லாத்தையும் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலை வச்சுக்கிட்டு என்னுடைய சொந்தங்களுக்கு அதுல வேலை வாய்ப்பு கொடுத்துருவேன். அப்படி பார்த்தா அங்க போயிட்டு வேலை செஞ்சுட்டு தன்மானத்தோட சுயமரியாதையோட ஒரு நாளைக்கே ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாமா? ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய் எங்க இருக்கு, ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் எங்க இருக்கு? இது முடிஞ்சுதா? அடுத்து இலவச பேருந்துன்னு சொல்றாங்க. சரி, பேருந்துல மட்டும் இலவசமா அனுப்புறாங்களே, நம்ம எங்க போய் இறங்குறோம்? ஆஸ்பத்திரிக்கு போய் இறங்குறோம். கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி, கவர்மெண்ட் ஸ்கூலு, இது போல பள்ளியில அரசு மருத்துவ மருத்துவமனையெல்லாம் போய் இறங்குறோம்னா அது தரமா இருக்கா? முத நம்ம இங்க பஸ்ல ஓசியில போயிட்டு அங்க போய் லஞ்சம் கொடுக்க வேண்டிய நிலைமை தானே வருது. அப்பனா அதை இலவசமா கொடுத்துட்டு பஸ்ஸுக்கு ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய் காசு கொடுத்தோம்னா அது எப்படி இருக்குன்னு பாருங்க. உங்க பிள்ளைகளுக்கு தரமான கல்வி இலவசமா தருவேன். உங்க வீட்டு பிள்ளை படிக்கிற பள்ளிக்கூடமும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வீட்டு பள்ளி பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடமும் அதே மாதிரி தான் இருக்கும். இன்னும் ஒரே ஒரு உறுதி தரமா, ஒரே ஒரு உறுதி, இந்த விக்கிரவாண்டி தொகுதியில முழுக்க முழுக்க அனைத்து டாஸ்மாக் கடையும் நான் மூடி காட்டுறேன். இது சத்தியம். இந்த பெண் பிள்ளை மேல இந்த பெண் பிள்ளை மேல நம்பிக்கை வச்சு எனக்கு ஒரு வாக்கு செலுத்துங்க. ஒரே ஒரு டாஸ்மாக் நீங்க எந்த சந்து போய் தேடினாலும் பார்த்தாலும் கிடைக்காது. நீங்க வேணா பாருங்க, நான் கையெழுத்து போட்டு தரேன். ஒரு எம்எல்ஏவால தன் தொகுதி சார்ந்த இடத்துல டாஸ்மார்க் இல்லாம பண்ணக்கூடிய உரிமை இருக்கு, தகுதி இருக்கு. ஆனா பண்றது இல்ல. ஆனா இந்த பெண் பிள்ளைய நம்புனீங்கன்னா நான் முழுக்க முழுக்க டாஸ்மாக மூடி காட்டுறேன். இங்க கள்ளக்குறிச்சியில நடந்தது தெரியும் இல்லையாமா? அறுபது பேரோட தாலி அறுத்திருக்காங்க, அறுபது பேர் விஷச்சாராயம் குடிச்சிட்டு இறந்துருக்காங்க. அந்த நிலைமை நம்ம வீட்டுக்கு வராதாமா? அந்த கை குழந்தை பாருங்க, அதெல்லாம் வளர்ந்து படிக்கணுமா குடிக்கணுமான்னு சிந்திச்சு பாருங்கம்மா. நம்ம இதே மாதிரி எத்தனை காலத்துக்கு தாம்மா அந்த காசு கொடுக்கறவங்களே நம்பி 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 ஓட்டு போட்டு போட்டு வீணாக போறோம்.
நீங்க மீட்டிங் நடத்துறதே உங்களுக்கு பர்மிஷன் கிடையாது. இங்க எங்க கூட்டம் போறது உங்களுக்கு யார் பர்மிஷன் கொடுத்தா?
இந்த சாலைகள்லாம் உள்ள இருக்க சாலைகள்லாம் எப்படிமா இருக்கு? சாக்கடை போதுமா சாலையில? ஒரு மாற்றத்திற்காக வழி கொடுங்க.
தேர்தல் அதிகாரியை கூப்பிட்டு பேசுங்க. தேர்தல் அதிகாரியை கூப்பிட்டு பேசுங்க.
நம்ம பார்த்தாச்சு, இவங்க எல்லாம் எப்படிப்பட்ட ஆட்சி கொடுத்தாங்கன்றத பார்த்தாச்சு.
தேர்தல் அதிகாரியை கூப்பிட்டு போலீஸ் எப்படி? தேர்தல் அதிகாரியை கூப்பிட்டு பேசுங்க.
ஒரு ஒரே ஒரு முறை உங்க வீட்டு பிள்ளை எப்படி ஆட்சி
தேர்தல் அதிகாரி கூப்பிட்டு, தேர்தல் அதிகாரி உங்களுக்கு கொடுத்தா பர்மிஷன் காட்டுங்க. தேர்தல் அதிகாரி உங்களுக்கு கொடுத்தா பர்மிஷன் கொடு.
ஆட்சியை கொடுக்கணும்ன்றத
நீங்க மீட்டிங் போட நாங்க தான் சொல்றோம். நாங்க தான் பர்மிஷன் வாங்கியிருக்கோம். நாங்க தான் பர்மிஷன் வாங்கியிருக்கோம்.
அம்மா நான் என்ன சொல்றேன், கூட்டி வச்ச கூட்டம் பேசக்கூடாதுன்றாங்க. கூட்டமா அந்த மாதிரி முத கூட்டமே கூட்டக்கூடாதுமா. அவங்க அவங்க வீட்டுல ஆட்களை விட்டீங்கன்னா அந்த கட்சிக்கு வந்து ஓட்டு கேட்கும். உங்களுக்கு யார பிடிச்சிருக்கோ அவங்களுக்கு ஓட்டு போடணும். இதுதானம்மா நியாயம். அதை விட்டுட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இப்ப நம்மளையே மிரட்டிக்கிட்டு இருக்காங்க.
நம்மால பேச, நம்மால பேச, நம்மால பேசாதீங்க, நம்மால பேச.
ஏன்னா இப்ப உங்களுக்கு என் மேல நம்பிக்கை வருது இல்ல, என் மேல நம்பிக்கை வருது இல்ல, இது வந்துடக்கூடாது.
பாப்பா பேசிட்டு, பாப்பா பேசு, பாப்பா பேசு, நீ வாட்டு
இந்த மாதிரி நீங்க மனசு மாறிடக்கூடாது, நீங்க தெளிஞ்சிடக்கூடாது. எனக்கு நீ அடிமையாவே இருக்கணும், அந்த ஆயிரம் ரூபாய்க்கு மட்டுமே நீ அடிமையா இருக்கணும்ன்றதுதான் இவங்களோட மனக்குமுறல். இப்ப அம்மா தன்மானத்தோட வாழ வைக்கிற சத்தியமாமா இந்த மொத்த தமிழ்நாடுமே நம்ம விக்கிரவாண்டி தொகுதியை பார்த்து பொறாமப்படும். அந்த அளவுக்கு நான் மாத்தி காட்டுறேன்.
அன்பான உறவுகளே, மறந்து விடாதீர்கள், மறந்து விடாதீர்கள். உங்களுடைய சின்னம் மைக்கு, மைக், நேர்மை, நல்ல தலைமைக்கு நீங்கள் வாக்களிக்க நமது சின்னம் மைக் சின்னம், நமது சின்னம் மைக் சின்னம். மறக்காதீங்க. ஊழலற்ற ஆட்சி Naam Tamilar Katchi. அம்மா அம்மா கைய காட்டிடாதீங்கம்மா. ஆயிரம் ரூபாய்க்கு விலை போயிடாதீங்கம்மா. ஆயிரம் ரூபாய்க்கு விலை போயிட்டீங்கன்னா நம்ம வாழ்க்கை இப்படியே தாம்மா இருக்கும். இப்படி கைய காட்டி காட்டி தாம்மா ஏமாத்திட்டாங்க. ஒரு தடவை மாத்தி போடுங்கம்மா, மைக்கு சின்னத்துல போடுங்கம்மா. இவங்க பண்ற அராஜகத்தெல்லாம் பாக்குறீங்கல்ல, அப்படி எப்படி உங்களுக்கு மனசு வருது? சரி பாட்டி, சரி சரி, காசு கிடைக்காதுன்னு கையை தூக்குறீங்க, ஒத்துக்கிறேன். அந்த காசை வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு முறை மைக்ல போடுங்கம்மா, என்ன பார்த்து சிரிக்கிறாருமா, ஒரு தடவை மைக்ல போடுங்க சரிங்களா? எந்த நோட்டீஸா இருந்தாலும் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரே ஒரு தடவை அந்த காசெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு நல்லவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. மைக்கு சின்னத்துல ஓட்டு போடுங்க.
நீ நீ அப்புறம் என்ன இதெல்லாம் காசு கொடுக்காம சும்மா வருதா? ஏன் சும்மா செலவு பண்ற? சும்மா செலவு பண்ற? சும்மா செலவு பண்ற?
இந்த கூட்டத்துல இருந்தே ஒரு பாட்டி அம்மா சொல்லிடுச்சு, நாங்க காசுக்காகத்தாம்மா இங்க உட்காந்துருக்கோம்.
சும்மா காசு இல்லாம செலவு பண்ற? காசு இல்லாம செலவு பண்ற? அப்புறம் என்ன? என்ன என்ன காசு கொடு, காசு கொடு. சும்மா வருதா?
காசு கொடுத்து ஏன்னா ஓட்டு வாங்குறீங்க? காசு கொடுத்து ஏன்னா ஓட்டு? ஏன் அப்பா அம்மா ஏன் ஏமாத்தி இருக்கீங்க?
அண்ணா அண்ணா இங்க பாருங்க, இருங்க, இப்ப கிளம்புறோம், இப்ப கிளம்புறோம். இங்க பாருங்க, இதே ஜனநாயகத்துக்கு புறம்பா அனுமதி பெறாம அடக்கி வச்ச கூட்டம். நீ நாளைக்கு இப்படி திமுக எந்த வார்டுல கூட்டம் வச்சாலும் தேர்தல் நடக்காது. கண்டிப்பா தேர்தல் ஆணையத்துக்கு பதில் சொல்லும்போது இந்த ரூல்ஸ் பேசுறவங்க யாரெல்லாம் இருக்கான் பாருங்க, அதெல்லாம் வந்து பேசுறேன்.
எத்தனை இடத்துல எத்தனை இடத்துல மடக்குவீங்க? எத்தனை இடத்துல?
ரூல்ஸ் பேசுறவங்க ரூல்ஸ் பேசுறவங்க பேசணும். ஒரு அனுமதி கடிதம் இல்லாம கோயில் வாசல கூட்டி வைக்கிறதுக்கு, பொதுமக்களை கோயில் வாசல கூட்டி வைக்கிறதுக்கு உனக்கு தேர்தல் ஆணையம் அனுமதி கொடுத்துச்சா? தேர்தல் ஆணையத்துக்கு அனுமதி வாங்கிட்டு வந்தியா? உன் வயசு ஐம்பது வயசுக்கு அரசியல் பண்ணுவீங்களா? என்ன அரசியல் பண்ணுவீங்க? தேர்தல் ஆணையத்துக்கு அனுமதி வாங்கியா? தேர்தல் ஆணையத்துக்கு அனுமதி வாங்கியா? நீ மக்களை கூட்டி வைக்கலாமா? ஒரு வேட்பாளர் வந்து நிக்கிறாங்க, நீ போன் சொல்லுவியா? ஒரு வேட்பாளர் நீ போன் சொல்லுவியா? தேர்தல் ஆணையத்துக்கு அனுமதி நீ தேர்தல் ஆணையத்துக்கு அனுமதி வாங்கி கூட்டம் எடுத்து, தேர்தல் ஆணையத்துக்கு அனுமதி வாங்கி கூட்டம் எடுத்து ஒரு வேட்பாளர் எப்படி போன் சொல்லுவ? ஒரு வேட்பாளர் எப்படி போன் சொல்லுவ? இந்த பாட்டி நீ பேச, இன்னைக்கு இங்கதான் நிப்போம், இரவு பத்து மணி வரைக்கும் இங்கதான் இருப்போம். நீ நானும் பாத்துடலாம். நீ பத்து மணி வரைக்கும் இங்கதான் இருப்போம், பத்து மணி வரைக்கும் இங்கதான் இருப்போம். நீ என்ன சொல்லுவ? ஒரு வேட்பாளர் எப்படி போன் சொல்லுவ? இங்க யார் இருக்கா? நீ என்ன பொறுப்பாளர்? இவன் என்ன பொறுப்பாளர்? அவன் என்ன பொறுப்பாளர்? அவன் என்ன பொறுப்பாளர்? அவர் என்ன பொறுப்பாளர்? நீ என்ன பொறுப்பாளர்? நீ என்ன பொறுப்பாளர்? நீ என்ன நீ என்ன பொறுப்பாளர்? என்ன பொறுப்பாளர்? என்ன பொறுப்பாளர்? என்ன பொறுப்பாளர்? என்ன பொறுப்பாளர்? என்ன பொறுப்பாளர்? ஐம்பது வருஷம் அரசியல் பண்றா, அரசியல் நாகரிகம் தெரியல. உன் வயசுக்கு எப்படி அரசியல் பண்ணலாம் தெரியுதா? ஒரு டீக்கும் வடைக்கும் மக்களை கூட்டி பிச்சைக்கார மாதிரி நிப்பாட்டிட்டு நீ எல்லாம் அரசியல் பேசுறாங்க. உன் வயசுக்கு அரசியல் பண்ற நாகரிகம். சின்ன பையன் வந்து ஐயா, சின்ன பையனை பார்த்து பயப்படுவீங்க.
இல்ல திமுக காரன் கோழைகளா? இல்ல திமுக காரன் கோழை. ஒரு பெண் வேட்பாளரை பார்த்து பயந்த கூட்டம், ஒரு பெண் வேட்பாளரை பார்த்து பயந்த திமுக. நீங்க ஆம்பளை, நீங்க ஆம்பளை நல்ல பண்ணிக்கோ. மக்கள் ஓட்டு போடுறாங்க. நீங்க நல்லவனா உனக்கு ஓட்டு போடுவா, நான் நல்லவனா எனக்கு ஓட்டு போடுவா. ஆம்பளை அமைதியா நில்லு, நீ பேச நானும் பேசுவோம். எவனுக்கு ஓட்டு வந்து பாப்போமா? ஒரு பெண் பேசுறது வழியில அணுகு அனுமதி வாங்கின வண்டி, அனுமதி வாங்கின ஒலிபெருக்கி, தேர்தல தேர்தல் அனுமதிச்ச வேட்பாளர், இவங்களை போன்னு சொல்லிட்டு அனுமதியே இல்லாம ஒரு கூட்டம் கூட்டி இந்த கொடி கட்டுறதுக்கு, இந்த கொடியை பறக்க விட எதுக்குமே அனுமதி கிடையாது. ஐம்பது வருஷம் அரசியல் பண்ணி அரசியல் நாகரிகம், அரசியல் அனுமதி தெரியாது. நீங்களே எதுக்கு தேர்தல் சந்திக்கிறீங்க, எதுக்கு தேர்தல் சந்திக்கிறீங்கன்னு கேக்குறேன். நேர்மையா மக்களை சந்திச்சு ஓட்டு கேட்கணும். உங்க எம்எல்ஏ யாரும் செத்து போயிட்டாரு, உங்க கட்சி எம்எல்ஏ யாரும் செத்து போயிட்டாரு. யோக்கிய எம்எல்ஏனா மக்கள் உனக்கு ஓட்டு போடுறான், செத்த எம்எல்ஏ யோக்கியனா மக்கள் உனக்கு ஓட்டு போடுறான்.
அமைதியா போங்க, நான் அமைதியா போங்க.
வாடா வெளியே.
நீ நீங்க.